ஈழத்தமிழர்களோட கதை அது ஒன்னும் நேத்து ஆரம்பிச்ச கதை இல்ல, ஆயிரம் ஆயிரம் வருஷம் பழமையானது. இது வெறும் கடந்த காலத்தை பத்தின ஒரு கதை மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கிற அடையாளத்தையும் நாளைக்கு வரப்போற நம்பிக்கையும் உருவாக்குற ஒரு தொடர் பயணம் இது. வாங்க, இந்த ரொம்பவே ஆழமான வளமான வரலாற்றோட பக்கங்களை நம்ம ஒன்னா சேர்ந்து புரட்டி பார்க்கலாம். நம்மளோட இந்த வரலாற்று பயணம் ஏதோ ஒரு தேதியிலிருந்து ஆரம்பிக்கல, அதுக்கு பதிலா மண்ணுக்கடியில புதைஞ்சிருந்த ஒரு உண்மையிலிருந்து ஆரம்பிக்குது. கந்தரோடை, ஆனைக்கோட்டை மாதிரியான இடங்கள்ல கிடைச்ச மண்பாண்டங்கள், அதுல இருந்த எழுத்துக்கள், இதெல்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேல ஈழம் மண்ணுல ஒரு தமிழ் நாகரிகம் செழிப்பா இருந்திருக்குன்னு சொல்லுது. இதெல்லாம் மறுக்கவே முடியாத சாட்சிகளை இன்னிக்கும் நிக்குது. இந்த நம்பரை பாருங்க, ரெண்டாயிரத்தி முன்னூறு. குறைஞ்சது இவ்ளோ வருஷமா ஈழ மண்ணுல தமிழர்கள் ஒரு தனி மொழி பேசுற இனமா அவங்களுக்குன்னு ஒரு தனி பண்பாட்டோட வாழ்ந்துட்டு வராங்க. யோசிச்சு பாருங்க, இது ஒன்னும் நூறு இருநூறு வருஷ கதை இல்ல, பல ஆயிரம் வருஷங்களோட தொடர்ச்சி இது.
சரி, இந்த தொல்பொருள் சான்றுகள் நமக்கு காட்டுற வழியில நம்ம வரலாற்று பயணத்தோட முதல் கட்டத்துக்குள்ள போகலாம். அதான் தொன்மையும் தொடக்கமும்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த கந்தரோடை ஆனைக்கோட்டையில கிடைச்ச தொல்பொருட்கள்லாம் சும்மா இல்ல. அது ஒரு செழிப்பான மத்தவங்களோட நல்லா தொடர்புல இருந்த ஒரு சமூகத்தோட கதைன்னு நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்ல, கடல் கடந்த தமிழகத்தோட வர்த்தகம் பண்ணிருக்காங்க. அதுக்கும் மேல ஈழத்து பூதந்தேவனார் மாதிரி புலவர்கள் சங்க இலக்கியத்திலேயே இடம் பிடிச்சிருக்காங்கன்னா அந்த பிணைப்பு எவ்ளோ ஆழமானதுன்னு யோசிச்சு பாருங்க. சரி, இந்த பழமையான சமூகத்திலிருந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட இராச்சியங்கள்லாம் எப்படி உருவாச்சு? வாங்க, அதிகாரத்தோட மையமா அனுராதபுரம் இருந்த அந்த அரசுகளோட காலத்துக்குள்ள இப்ப நாம பயணிக்கலாம்.
இந்த டைம்லைனை பார்க்கும்போதே ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு நல்லா புரியும். அனுராதபுரத்துல தமிழ் ஆட்சிங்கிறது அப்பப்போ வந்துட்டு போற ஒண்ணு இல்ல. பல நூற்றாண்டுகளா சேனன், குத்திகன், எல்லாளன் மாதிரியான மன்னர்களோட தலைமையில அது ஒரு தொடர்ச்சியான ரொம்ப வலிமையான அரசியல் சக்தியா இருந்திருக்கு.
இந்த மன்னர்கள்ல எல்லாளனோட ஆட்சி ஒரு தனித்துவமான காலகட்டம்னே சொல்லலாம். நாப்பத்தி நாலு வருஷம் நீண்ட ஆட்சியை விட அது ஒரு நெறி தவறாத ஆட்சின்னு அவரோட எதிரிகளே பாராட்டினதுதான் இங்க முக்கியமான விஷயம். இதுவே அவரோட ஆளுமை எவ்ளோ ஆழமானதுன்னு நமக்கு காட்டுது இல்லையா? வரலாறுங்கிறது வெறும் வார்த்தைகள்ல மட்டும் இல்லைங்க, அது சின்னங்கள்லயும் வாழ்ந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த நாணயம், இத அவங்களோட இறையாண்மைக்கு ஒரு முத்திரை. இந்த சித்திரம், இது அவங்களோட ஆட்சியோட ஒரு பிம்பம்.
அனுராதபுரத்துக்கு அப்புறம் அதிகார மையம் மெதுவா மாறுது. சோழர்களோட வருகையும் அதுக்கப்புறம் யாழ்ப்பாண அரசு உருவானதும் ஈழத்தோட அரசியல் வரைபடத்தையே மாத்தி அமைச்சதுன்னு சொல்லலாம். வாங்க, அந்த புதிய சகாப்தத்துக்குள்ள இப்ப நாம போகலாம்.
ராஜராஜ சோழன் தலைமையில ஈழத்தை கைப்பத்தின சோழர்கள் சும்மா வந்து ஆட்சி செஞ்சுட்டு போகல. அவங்க தலைநகர பொலனறுவைக்கு மாத்துனாங்க. ரொம்ப முக்கியமா தமிழையே ஆட்சி மொழியா அறிவிச்சாங்க. இப்படி எழுபத்தேழு வருஷம் நீடிச்ச ஒரு புத்தம் புதிய நிர்வாக கட்டமைப்ப அங்க உருவாக்குனாங்க.
பாருங்க, தமிழ் ஆட்சி மொழியா இருந்துச்சுங்கிறது சும்மா சொல்லப்பட்ட வார்த்தை இல்ல. இங்க இருக்கிற இந்த கல்வெட்டு மாதிரி கல்லுல பொறிக்கப்பட்ட சாட்சிகள் இன்னைக்கும் அந்த உண்மையை நமக்கு பறைசாற்றுது. இப்படிதான் வரலாறு நம்ம கண்ணு முன்னாடி உயிரோட வருது.
சோழர்களோட செல்வாக்கு குறைய ஆரம்பிச்சப்போ வடக்கில ஒரு புதிய விடிவெள்ளி உருவாச்சு. அதுதான் யாழ்ப்பாண அரசு. பதிமூணாம் நூற்றாண்டுல நல்லூர தலைநகரமா வச்சு ஆரிய சக்கரவர்த்தி வம்சம் இந்த ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சாங்க. சொல்லப்போனா ஈழத்தமிழர்களோட அரசியல் கலாச்சார வாழ்க்கையில இது ஒரு பொற்காலமாவே இருந்துச்சு.
ஆனா பாருங்க, வரலாறுங்கிற அலை எப்பவுமே ஒரே பக்கமா அடிக்காது இல்லையா? கடல் கடந்து வந்த ஐரோப்பியர்களோட வருகை பல நூற்றாண்டுகளா நீடிச்ச நம்ம மண்ணோட ஆட்சிகளுக்கு ஒரு முடிவு காலத்தை ஆரம்பிச்சு வச்சுது.
இந்த கேள்வி இது உண்மையிலே ரொம்ப வேதனையான ஒரு திருப்புமுனைய காட்டுது. யாழ்ப்பாண அரசு விழுந்ததோட ஈழத்துல தமிழர்களோட தன்னாட்சி முடிஞ்சு போச்சா? ஆமா, ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதுல போர்த்துகீசியர்கள் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றினதிலிருந்து ஒரு நீண்ட இருண்ட காலம் ஆரம்பிச்சது. அவங்களுக்கு பிறகு ஒல்லாந்தர்கள் வந்தாங்க. கடைசியா ஒட்டுமொத்த தீவையுமே தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த பிரித்தானியர்கள் கையில ஆட்சி போச்சு.
ஆனா இவ்வளவு அடக்குமுறைக்கு நடுவுலயும் எதிர்ப்பு உணர்வு சாகல. ஒரு பக்கம் பண்டாரவன்னியன் மாதிரியான வீரர்கள் ஆயுதமேந்தி அரசியல் ரீதியா போராடினாங்க. இன்னொரு பக்கம் ஆறுமுக நாவலர் மாதிரியான அறிஞர்கள் தமிழ் மொழியையும் சைவத்தையும் நம்ம கலாச்சார அடையாளங்களையும் காப்பாத்த ஒரு பெரிய மறுமலர்ச்சி இயக்கத்தைய வழிநடத்துனாங்க.
இந்த போட்டோவை பாருங்க. இது வெறும் ஒரு பெண்ணோட உருவம் மட்டும் இல்ல, இது ஒரு கலாச்சாரத்தோட ஆன்மா. காலனித்துவத்தோட புயல்களுக்கு நடுவுலையும் தன்னோட அடையாளத்தை கொஞ்சம் கூட இழக்காம தலைமுறைகளை கடந்து நிக்கிற ஒரு மரபோட சாட்சி தான் இவங்க.
காலனித்துவ ஆட்சி முடிவுக்கு வந்ததும் எல்லாருக்கும் ஒரு புதிய விடியல் பிறந்துச்சு. ஆனா அந்த விடியல் ஈழத் தமிழர்களுக்கு சில புதிய சவால்களையும் சேர்த்தே கொண்டு வந்துச்சு. நவீன காலமும் தங்களோட அடையாளத்துக்கான போராட்டமும் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது.
இந்த நவீன காலத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வரலாற்று உண்மைய நாம மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கணும். அது என்னன்னா, ஈழத் தமிழர்கள் பல நூற்றாண்டுகளா தங்களோட பாரம்பரிய நிலங்கள்ல தங்கள தாங்களே ஆண்ட ஒரு நீண்ட தன்னாட்சி மரபுக்கு சொந்தக்காரங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டுல பிரிட்டன் கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த நீண்ட கால தன்னாட்சி அடையாளம் ஒரு பெரிய கேள்விக்குறியாச்சு. புதிய அரசியல் சவால்கள் அவங்களோட இருப்புக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலா உருவாச்சு.
இருபதாம் நூற்றாண்டு ஈழத்தமிழர்களோட வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்புமுனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சுதந்திரம் கிடைச்ச சந்தோஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கொண்டு வரப்பட்ட சிங்களம் மட்டும் சட்டத்தால இருண்டு போச்சு. இந்த சட்டம் என்ன செஞ்சதுன்னா, தமிழ் மொழிய அரசாங்க மொழிங்கிற அந்தஸ்துல இருந்து நீக்கிடுச்சு. இதனால கல்வி, வேலைவாய்ப்புன்னு எல்லாத்துலயும் தமிழர்கள் ரெண்டாந்தர குடிமக்களா ஆக்கப்பட்டாங்க. தங்களோட மொழி, கலாச்சாரம், தாயகம்னு அடிப்படை உரிமைகளுக்காக முதல்ல அமைதி வழியில ஆரம்பிச்ச போராட்டம் போக போக ஆயுத போராட்டமா உருவெடுத்தது. இது ஒரு இனத்தோட இருப்புக்கான போராட்டமா மாறுச்சு.
சோ தொன்மையில ஆரம்பிச்சு பெரிய பெரிய ராஜ்யங்கள், காலனித்துவ ஆட்சி, நவீன கால போராட்டங்கள்னு ரெண்டாயிரத்தி முன்னூறு வருஷ பயணத்தை நாம இப்ப பார்த்தோம். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இத நம்ம முடிச்சுக்கலாம். இவ்வளவு நீண்ட, இவ்வளவு ஆழமான ஒரு வரலாறு ஒரு இனத்தோட எதிர்காலத்தை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? அந்த பதில் இன்னும் எழுதப்படாத வரலாற்று பக்கங்கள்ல நமக்காக காத்துட்டு இருக்கு.